எப்போ பசி எடுத்ததோ அப்போ மட்டும் சாப்பிடுவோம். மணி 8 ஆயிடுச்சு, நான் சாப்பிடணும். மணிக்காக நம்ம சாப்பாடு கிடையாது, வயிற்றுக்காக தான் சாப்பாடு. ஸ்லோவாக சாப்பிடணும். ஏன்னா டைஜஷன் ஸ்டார்ட்ஸ் வந்து சிலர் என்ன பண்ணுறாங்க, 9:30க்கு சாப்பிட்டுட்டு, அது ஹெவியாக சாப்பிட்டுட்டு போய் படுக்கிறாங்க. படுத்தவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நிறைய கேட்குறது, சார் எனக்கு 60 இயர்ஸ் ஆச்சு, ஒரு டயட் சார்ட் கொடுங்க. எனக்கு 70 இயர்ஸ் ஆச்சு, ஒரு டயட் சார்ட். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் VS Natarajan, முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறோம். அதாவது முதுமையில் வயசானவங்க சாப்பிடும்போது சில முக்கிய குறிப்புகள் சொல்கிறேன். எப்போ பசி எடுத்ததோ அப்போ மட்டும் சாப்பிடுவோம். மணி 8 ஆயிடுச்சு, நான் சாப்பிடணும். மணிக்காக நம்ம சாப்பாடு கிடையாது, வயிற்றுக்காக தான் சாப்பாடு. டைம் பார்த்துங்க. இல்லை அந்த நேரத்தில் உங்களுக்கு வயிறு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்தது, ஒரு மாதிரி இருந்தது, பெயின், டிஸ்கம்ஃபர்ட், பசி இல்லை, மிஸ் பண்ணிடுங்க. அந்த மீல் சாப்பிட வேண்டாம், சாப்பிட்டு அவசியப்பட வேண்டாம். ஒரு சாப்பிட்றதுக்கு முந்தி சுமார் அரை மணி நேரத்துக்கு முந்தி தண்ணி குடிச்சிங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அரை மணி நேரம் கழித்து தண்ணி குடிங்க. சாப்பிடும்போது தண்ணி அடிக்கடி கொடுக்கவே வேண்டாம். அடுத்து முக்கியமானது, சாப்பிடும்போது யார்கிட்ட பேசவே கூடாது. சாப்பிடும்போது மௌனமாக இருந்து சாப்பிடணும். அதை அடுத்து வந்து ஸ்லோவாக சாப்பிடணும். ஏன்னா டைஜஷன் ஸ்டார்ட்ஸ் வந்து வாயிலிருந்தே நம்ம ஜீரணம் ஆரம்பிச்சிட்டோம். ஸ்லோவாக சாப்பிடணும். மென்று சாப்பிட்டோம்னா நல்லா ருசி தெரியும், டைஜஷன் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஸ்டமக்கு வந்து பல்லு கிடையாது. இந்த டைஜஷன் ஸ்டார்ட்ஸ் இந்த மவுத் it self. அதில் ஸ்லோவாக சாப்பிட்டோம்னா உமிழ்நீர் நல்ல செக்ரேட் ஆகும், நல்ல ருசி தெரிஞ்சிடும், ஈஸியாக டைஜஷன் ஆகிடும். அடுத்து வந்து வேகமாக சாப்பிடாது. சில பேர் அருகே சாப்பிட்டுடும். அரிய வேகமாக சாப்பிடும்போது உங்களுக்கு இன்டைஜஷன் ஏற்பட்டுரும், ரிஃப்ளெக்ஸ் மாதிரி வந்துடும். அது மாதிரி ஹரிய ஹரியாக சாப்பிடாதீங்க. அடுத்தது வந்து சாப்பாட்டை வந்து மூணாக பிரிச்சுக்கணும். Heavy breakfast, moderate lunch, light dinner. காலையில் நல்லா ஹெவியாக பிரேக்ஃபாஸ்ட்டாக 3 இட்லி 4 இட்லி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா காலையில் நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். மத்தியானம் கொஞ்சம் மிதமாக இருக்கட்டும். நைட்டில் வந்து ரொம்ப குறைவாக இருக்கணும். டின்னர் 2 சப்பாத்தி, 2 தோசை, 2 இட்லியை சாப்பிடணும். அது டின்னரை வந்து பிஃபோர் 8க்குள்ளே முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் மினிமம் 2 இயர்ஸ் இன்டர்வலோட நீங்கள் பெட்டுக்கு போகிறதுக்கு. இந்த 2 இயர்ஸ் என்னென்னா ஈஸியாக டைஜஷன் ஆகிரும், படுத்தோடனே தூக்கம் வந்துடும். சிலர் என்ன பண்ணுறாங்க, 9:30க்கு சாப்பிட்டுட்டு, அது ஹெவியாக சாப்பிட்டுட்டு போய் படுக்கிறாங்க. படுத்தவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இன்டைஜஷன், ஒரே பெல்ச்சிங்காக இருக்கும், ஒரே ஆப் வரும், அஜீரணம் வரும், ரிஃப்ளெக்ஸ், நெஞ்சு எரிச்சல் மாதிரி வரும். Even they go for massive heart attack. அதனால் நைட்டில் வந்து குறைவாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு 2 மணி நேரம் கழிச்சு பெட்டுக்கு போங்க. நைட்டில் ரொம்ப லைட் டைட்டாக சாப்பிடுங்க.
அடுத்தது நான் சொல்கிறது வந்து பழங்கள். நம்ம என்ன பண்ணுறோம், பழம் நைட்டில் படுக்கும்போது எப்படி தான் அந்த வந்து கண்டுபிடிச்சாங்க தெரியல, நைட் படுத்து சாப்பிட்டோன்னே ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு படுக்க போயிடுறாங்க. அது ஃபுல்லாக அப்சர்வ் ஆகாது. பழங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடணும். காலையில் 7 மணிக்கு, 11 o'clock, 4 o'clock, night 7 o'clock இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா எல்லா பழமும் சாப்பிட்லாம், எல்லாம் நல்ல பழம் தான். ஆனால் அப்போ தான் உங்களுக்கு வந்து அப்சர்வ் ஆகும். அது ரொம்ப முடிஞ்ச பார்த்துக்க வேண்டியது. குறைவான உணவு எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லிட்டேன். அது எப்படி குறைவுன்னு நம்ம கண்டுபிடிக்குதுன்னா, சாப்பிடும்போது 3 இட்லி சாப்பிட்டோம், இன்னும் ஒரு இட்லி சாப்பிட்டா பரவாயில்லன்னு தோணும், டக்கு நிறுத்திடுங்க. அது லோ கலோரி, அது லோ இன்டேக் ஆஃப் ஃபுட்டு. அடுத்து வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம்னு நிறைய பேர் கேட்பாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் டாக்டரோட அட்வைஸ் பிரகாரம் நீங்கள் சாப்பிட்றதுனால தப்பு ஒன்றுமே கிடையாது. டாக்டர் கன்சல்ட் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கலாம், ஹார்ட் அட்டாக் இருக்கலாம், சுகர் இருக்கலாம், so many things there. Consult doctor and take a drinks weekly once or twice. அப்புறம் நிறைய கேட்குறது, சார் எனக்கு 60 இயர்ஸ் ஆச்சு, ஒரு டயட் சார்ட் கொடுங்க. எனக்கு 70 இயர்ஸ் ஆச்சு, ஒரு டயட் சார்ட். டயட் சார்ட்டுக்கும் ஏஜ் சம்மந்தமே இல்லை. இவங்க டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு டயட் சார்ட் கொடுப்பாங்க, ஹார்ட் பேஷண்ட் டயபெட்டிக் சார்ட் கொடுப்பாங்க. பட் ஓல்ட் பீப்புள் வந்து இதுவரையிலும் என்ன சாப்பிட்டுட்டு வந்தீங்களோ அதை வச்சு கொஞ்சம் மாற்றம் சொல்லுவோம். ஒரு நிறைய வந்து டெய்லி அரிசி சாப்பிட்டு வர்றாரு, உடம்புல ஒபீஸாக இருக்குன்னா ஒரு அரிசி குறைச்சிட்டு சிறுதானியம் சாப்பிடுன்னு சொல்லுவோம். So it is not for the age, it is for the disease what you're suffering for that தான். ஸோ ஓல்ட் பீப்புள் டயட் தனியாக கிடையாது, ஓல்ட் பீப்புளுடைய டிசீஸ் தகுந்த மாதிரி நாங்கள் டயட் கொடுப்போம். அப்புறம் கடைசியாக இன்னும் நிறைய கேட்குறது வந்து, சார் நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்ருக்கிறேன், அப்படி நான்வெஜ் கண்டினியூ பண்ணலாமா இல்லை வெஜிடேரியனாக மாறிடலாமா? சில பேர் சார் நான் சைவம் ஒன்று சாப்பிட்றேன், இதே பரவாயில்லையா அப்படின்னு. இப்போ என்ன சாப்பிட்றீங்கன்னா கண்டினியூ பண்ணுங்க. அசைவமோ சைவமோ எல்லாம் ஈக்குவல் தான், not much different. வயிறு மட்டும் சாப்பிட்டு ஏகப்பட்ட ப்ராப்ளம் வராமல் குறைவான உணவு நீண்ட நாள் சாப்பிட்டோம்னா நல்ல உடல் நலத்துடன் ஆரோக்கியம் வாழ முடியும். இந்த வீடியோவில் முதியோர்கள் சாப்பிடும் பொழுது எடுத்துக்கொள்ள வேண்டிய சில வழிமுறைகள் பற்றி சொன்னேன். அடுத்த எபிசோடில் வேறொரு முக்கியமான டாபிக் மூலம் உங்களை சந்திக்க இருக்கிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.